நேயர்களே, இன்றைக்கி நம்ம ரெசிபியில் என்னென்னு பார்த்தீங்கன்னா தட்டைப்பயிறு சோறு சூப்பராக இருக்கும். ஆனால் மளிகை ஜாமான் முப்பத்தஞ்சு ரூபா. மூணு கத்திரிக்காய், ஒரு மிளகாத்தூள், ஒரு தக்காளி, முப்பத்தஞ்சு ரூபா ஒரு ஆள் சமைக்கிறது. ஆனால் மூணு வேளை சாப்பிட்டுக்கலாம் குழம்பு. ம் ஆமாம். ம் ஆ சாப்பிட்லாம். ஆமாம், சொல்ல மறந்துட்டு இன்னைக்கு ஒரு கதை. கதை இல்லை, உண்மை சம்பவம். பேரறிஞர் காமராசர் ஐயா இன்னைக்கு பிறந்த நாள். அதனால் பள்ளிக்கூடத்து பிள்ளைங்களுக்கு சோறு போட்டது அவர் தான். அப்போ அந்த காலத்தில் சோத்துக்காக வேண்டி பள்ளிக்கூடம் போனாங்களாம். படிக்கவே போகல, சோத்துக்காக வேண்டி. ஏன்னா பள்ளிக்கூடத்தில் சோறு போடுறாங்க அப்படின்னு, ஒரு சோறாச்சும் பள்ளிக்கூடத்தில் கிடைக்கும் அப்படின்னு. இன்றைக்கி அவருக்கு ஒரு வார்த்தை சொல்லி சொல்லி கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ம் பாய். நான் பாரதி வரியில் விதை.